தென்னாப்பிரிக்கா மண்ணில் டெஸ்ட் தொடரை சமன் செய்து மாபெரும் சாதனை படைத்தது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி. இந்திய கேப்டன்களில் தோனி மட்டுமே செய்த சாதனையை சமன் செய்து சாதித்திருக்கிறார் ரோஹித் சர்மா. அதற்கே சுமார் பன்னெண்டு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் கேப்டன் தோனி தென்னாப்பிரிக்கா மண்ணில் டெஸ்ட் தொடரை சமன் செய்திருந்தார். அதன் பின் விராட் கோலி தலைமையில் இந்திய அணி ரெண்டு முறை தென்னாப்பிரிக்காவில் டெஸ்ட் தொடரில் ஆடிய போதும் தொடரை சமன் செய்ய முடியாமல் போனது. அதன் பின் தற்போது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி டெஸ்ட் தொடரை சமன் செய்தது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதிய இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி முதல் போட்டியில் மோசமான தோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை முதல் இன்னிங்ஸில் ஐம்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் செய்தது இந்திய அணி. அடுத்து இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நூத்தி ஐம்பத்தி மூணு ரன்கள் குவித்தது. தென்னாப்பிரிக்கா அடுத்து நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து இந்திய அணிக்கு எழுபத்தி ஒன்பது ரன்கள் வெற்றி இலக்கு நிர்ணயம் செய்தது. மூணு விக்கெட்டுகளை இழந்து அந்த இலக்கை எட்டியது இந்திய அணி. ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதை அடுத்து டெஸ்ட் தொடரை ஒண்ணுக்கு ஒன்னு என இந்திய அணி சமன் செய்தது. கேப்டன் ரோஹித் சர்மா தலைமையில் முதன் முறையாக இந்திய அணி தென்னாப்பிரிக்காவில் ஆடிய நிலையில் தோனியின் பனிரெண்டு வருட சாதனையை ரோஹித் சர்மா சமன் செய்தார்.